Hello friends, nee naan kadhal serial அடுத்து வர எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அபி இருந்துட்டு சங்கரை பார்த்து வந்து பேசுகிறாங்க. நீங்கள் அன்றைக்கி அஞ்சலி அக்காவோட ஹஸ்பண்டை நீங்கள் நடித்ததுனால வீட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனை தெரியுமா? என் ஹஸ்பண்ட் வந்து என்னை சந்தேகப்பட்டு பேசுகிறாரு. நான் தான் அந்த முரளியை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்டேன், ஓடி போக நினச்சேன்னு சொல்லி என் மேலே தேவையில்லாமல் பழிய போட்டுட்ருக்காரு. இதில் இவ்வளோ பெரிய பிரச்சனை வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைம்மா. ஏதோ நடிக்க சொன்னதுனால நானும் நடிச்சிட்டேன். ஆனால் கண்டிப்பாக என்னால் இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை வராதுமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பிரச்சனை வராதுன்னு சொல்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் மட்டும்தானே இருக்குது. நீங்கள் வந்து நேரில் வந்து என் ஹஸ்பண்ட் கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லிடணும். அந்த முரளியை பற்றின எல்லா விஷயத்தையும் நீங்கள் சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அந்த ஒரு வார்த்தை தானே என் வாழ்க்கையை காப்பாற்ற போகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கண்டிப்பாம்மா உன் ஹஸ்பண்ட் கிட்ட நாளைக்கு நான் எல்லா விஷயத்தையும் நான் சொல்லிடுறேன். நான் சொல்கிற இடத்துக்கு உன் ஹஸ்பண்டை கூட்டிகிட்டு வாமா அப்படின்னு சொல்லிட்டு சங்கர் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து போயிடுறாங்க. அடுத்த நாள் வந்து அடுத்தது அபி இருந்துட்டு வீட்டில் பயங்கரமாக டான்ஸ் போட்டுட்டு இருக்காங்க. நான் சொல்கிற இடத்துக்கு நீங்கள் நாளைக்கு வரணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம ராகவ் வந்து அபி வந்து கூட்டிக்கிட்டு போகிறாங்க. என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முரளியும் பார்த்தீங்கன்னா பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போகிறாங்க. இப்போ சங்கருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட பிரம முடிச்சிருக்காங்க.